இப்போ இந்த வீடியோவில் வடிவேலுக்கு ஒரு கண்டன எதிர்ப்பு போட்டுருவோம். ஓகே, நம்ம சேனல் மட்டும் இல்லை, எல்லா சேனல்ஸ்லேயும் கமெண்ட் போட்டு கொண்டு வரும் மிஸ்டர் மணி என்பவரின் கமெண்ட்டை படிச்சுட்டு கண்டபடி ஒளறி வச்சிருக்காப்புல. இந்த மணி என்பவர் வந்து ரொம்ப ரொம்ப அறிவாளியான பர்சன். நம்ம க சேனலில் போட்டுட்ருக்காங்க. அவர் வந்து யூஎஸில் இருக்கார். கரெக்டாக மணி சார், நீங்கள் என்னோடய இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். இவர் வந்து அமெரிக்காவில் இருக்கார். ஓகே, ஆனால் இவருக்கு வந்து கள்ளக்குறிச்சி வந்து அவருடைய பிளேஸ் தான். அந்த அந்த இடத்துல தான் அவரோட ஆரிஜின். வெளிநாட்டில் இருக்காருன்றது மட்டும் எனக்கு தெரியும். இன்னொன்று வந்து இவர் வந்து இவருடைய இவருடைய ஃபேமிலியாக ரிலேஷன்ஸாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக தெரில, அவங்க யாரோ அவங்களுடைய பசங்க யாரோ அந்த சக்தி ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு இவரோட கமெண்ட்ஸ் வச்சு தான் தெரியும். இவர் கம் போடுற கமெண்ட்ஸ் நிறையா படிச்சுட்டு வரேன், அதில் ஏதோ பேஸ் பண்ணி தான் நான் இப்போ சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து இவர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அறிவுபூர்வமான ஒரு மனுஷன், அறிவாளின்னு சொல்லலாம், மிகப்பெரிய அறிவாளின்னு சொல்லலாம், ஜீனியஸ்ன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு டாப்பிக்காக இருந்தாலும், ஏன்னா நான் மைவி த்ரீ ஆட்ஸ் பற்றியும் பேசுகிறேன், ஸ்ரீமதி கேஸும் பேசுகிறேன், வேறு சில வீடியோஸ் கூட அவர் வந்து நான் கமெண்ட் போட்டு பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். இவர் வந்து அவருடைய கமெண்ட்டில் வந்து எல்லாமே புட்டு புட்டு வைப்பார், பாயிண்ட் பை பாயிண்ட் ஃபுல்லாக வந்து புட்டு புட்டு வைப்பார். எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். இவர் சொல்கிற வந்து இவரோட வியூ வந்து இவரோட பேசுகிற இது வந்து இவரோட கமெண்ட் வந்து ஏற்றுக்கொள்ளும்படியாக அறிவுபூர்வமானதாக இருக்கும். இவருக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சாம் கிளாஸ் வடிவேலு வந்து பதில் பேசியிருக்காப்புல. வடிவேலு அவர்களே, மணி அவர்களுக்கு நீங்கள் வந்து பதில் சொல்கிற அளவுக்கு இன்னும் நீங்கள் வளரல, புரியுதா? உங்கள் மூளையை வந்து என்ன பண்ணணும், அந்த கத்தி வச்சு ஷார்பன் பண்ணுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஷார்பன் பண்ணுறது தான் கரெக்டு. நீங்களாக ஒரு கதையை உருவாக்கி அதை சொல்லிகிட்ருப்பீங்க, அந்த கதைக்கெல்லாம் நாங்கள்லாம் கேட்டுட்ருக்க முடியாது. ஓகே, லாஜிக்கலாக நீங்கள் பேசுகிற பாயிண்ட் கரெக்டாக இருந்தால் தான் கேட்க முடியும். ஓகே, இந்த ஸ்ரீமதி கேஸில் உங்களுக்கு செல்வி மட்டும்தான் தெரியும். செல்வி என்னென்ன போய் சொல்கிறாரு, அந்த சார்ஜ் ஷீட்டே உங்கள் கையில் இருக்குது, படித்து காட்ட முடியல உங்களால். சார்ஜ் ஷீட்டை படித்து காட்டுங்க, இல்லை ஏதாவது ஒரு இதில் போடுங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம், டவுன்லோட் பண்ணுறோம், அதை பிடிஎஃப் எடுத்து போடுங்க, நாங்கள் டவுன்லோட் பண்ணுறோம், லிங்க்கு கொடுங்க எங்களுக்கு. உங்கள் கூகுள் கூகுள் ட்ரைவில் உங்கள் பிடிஎஃப் எடுத்து போடுங்க, சார்ஜ் ஷீட்டோட பிடிஎஃப்பை நாங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறோம், நாங்கள் படிச்சுக்கிறோம். நீங்கள் வந்து சார்ஜ் ஷீட்டு கூட, செல்வி கொடுத்த சார்ஜ் ஷீட்டு கூட இன்னும் படித்து காட்டல, நீங்கள் செல்வியும் படித்து காட்டல. செல்வியால் தான் ஸ்ரீமதி இறந்தால்னு அந்த சார்ஜ் ஷீட்டில் இருக்குன்னா என்ன அர்த்தம்னா சிபிசிஐடி அவ்வளோ விசாரணை பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். என்னமோ ஸ்கூலை கேள்வி கேட்குறேன் ஸ்கூலை கேள்வி கேட்குறேன்னு ஒரு அறிவாளியை போய் இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அறிவு கெட்ட மூதேவின்னு சொல்லியிருக்கீங்க. அறிவு கெட்ட மூதேவி நீங்களா இல்லை மணி அவர்களா?
மணி அவர்களோட இன்டெலிஜென்ஸில் இத்தினூண்டு ஒரு பர்சன்ட் இல்லை, zero point zero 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 one percent கூட உங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவரோட பாயிண்ட்ஸ் நிறைய அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஒன்று கூட அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்காது. கதை சொல்லுவீங்க. செல்வி எப்படி கதை சொல்வாரோ அது மாதிரி நீங்களும் கதை சொல்லிகிட்டு இருப்பீங்க. நீங்கள் பேசுறதுல ninety nine point nine percentage பொய் தான். ஓகே, செல்வியை காப்பாற்றுறேன் இந்த கலவர கேஸ்லேருந்துன்னு சொல்லிக்கிட்டு அநியாயத்துக்கு அண்டா புழுகு ஆகாச புழுகு புழுகிட்டு உட்காந்துருக்கீங்க. இந்த கலவர கேஸ்லேருந்து செல்வியை காப்பாற்றுவது தானே உங்களோட குறிக்கோள். அதனால தானே இப்படி மாங்கு மாங்கு உழைச்சிட்டு இருக்கீங்க. கேட்குறேன், இப்போ மணி அவர்கள் போட்ட கமெண்ட்டில் என்ன தப்பு கண்டுபிடிச்சிட்டிங்க? போக்சோ சட்டம் எதுக்கு பாயும்? ஆ, எயிட்டீன் இயர்ஸ் கீழே பொண்ணுங்க ஏதாவது அவங்க மேலே ஏதாவது ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இல்லை அப்யூஸ் நடந்துச்சு இல்லை ஏதாவது நடந்துச்சுன்னா அப்போ வந்து போடுவாங்க. ஈவன் டெத்து நடந்துச்சுன்னா கூட அந்த பொண்ணு யார்கிட்டயும் சொல்லாமல் டெத்து நடந்துச்சுன்னா கூட அது வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஒரு ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன ஒரு தடயம் கிடச்சிருந்தா கூட அந்த போஸ்ட்மார்ட்டமில் இந்நேரத்துக்கு போக்சோ வழக்கு போட்டிருப்பாங்க. ஸ்கூல் மீது எல்லார் மீதுமே போட்டிருப்பாங்க. ஏன் போடலைன்னா ஒரு நகை கீறல், ஒரு ஒரு சு ஒரு இது கூட கைரேகை கூட அந்த பொண்ணு மேலே இல்லை. அந்த பொண்ணு க்ளீனாக இருக்கான்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸ். அதை ஏற்றுக்க முடியல உங்களால். அந்த பொண்ணு பத்து பேர் ரேப் பண்ணாங்க, இருபது பேர் ரேப் பண்ணாங்க, பதிமூணு பேர் ரேப் பண்ணாங்க, நாற்பது பேர் ரேப் பண்ணாங்க, ஐம்பது பேர் ரேப் பண்ணாங்கன்னு ஆள் ஆளுக்கு கதை சொல்லிட்டு இருப்பாங்க. அதை ஏற்றுப்பீங்க நீங்கள். ஆனால் டாக்டர் சொன்ன இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை மட்டும் ஏற்றுக்க மாட்டீங்க. இந்த செத்து போன பொண்ணு மேலே எதுக்காக செக்ஷுவல் வன்மம் நிறைஞ்சு அந்த கற்பனையில் இருக்கணும்னு எதுக்கு நினைக்கிறீங்க நீங்களாம்? டாக்டர்ஸ் கொடுத்த போஸ்ட்மார்ட்டம் தான் இறுதி அறிக்கை. அதை பேஸ் பண்ணியும் அந்த பொண்ணு ஹேண்ட் ரைட்டிங், அந்த பொண்ணோட சொந்த ஹேண்ட் ரைட்டிங்கில் எழுதியிருக்கா லெட்ரு. ரெண்டு லெட்ரு எழுதியிருக்கா. ஒரு லெட்ரு அவளோட ஷர்ட் பாக்கெட்டில் வச்சுருக்கா, இன்னொரு லெட்டர் அந்த பொண்ணோட ஃப்ரெண்டோட பேக்கில் போட்டுட்டு போகிறா. அது வந்து சிசிடிவி கேமராவில் ரெக்கார்டிங்கில் இருக்குது. எதை கேட்டாலும் கொடுக்க முடியாது, புரியுதா? அந்த பொம்பளை ஏற்கனவே பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு தான் இவ்வளோ அட்டூழியம் பண்ணிகிட்ருக்கு இந்த பொம்பளை. ஏன்னா அந்த அந்த சிசிடிவி ஃபூட்டேஜ் வந்து கிளியராக இல்லை. அந்த பொண்ணு இறந்த அன்னைக்கு பதிமூணாந்தேதி செல்வி அவர்களை கூப்பிட்டு அந்த பொண்ணு விழுந்ததை காமிச்சாச்சு. அந்த வீடியோ பார்த்தாச்சு. இந்த அம்மா அந்த பொ இந்த லேடியோட செல்வியோட நாலு பேர், மொத்தம் அஞ்சு பேர் பார்த்துருக்காங்க அந்த வீடியோவை. கிளியராக இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம். அது கிளாரிட்டி இல்லை. அந்த பொண்ணு விழுறது ஏன் ராத்திரி பத்தரை மணிக்கு விழுந்தா யாருக்கு க கிளியராக தெரியும்? பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ். இதை இதை ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு இந்த பொம்பளை வந்து இல்லாத கதை ஊர்க்கதையெல்லாம் சொல்லிட்டு உட்காந்துருக்கு. அங்கே இந்த ஸ்கூலில் இருந்தவங்கள விட இந்த பொம்பளைக்கு நல்லா தெரியுமா ஸ்ரீமதிக்கு என்ன நடந்துச்சுன்னு. ஒரு ரூமில் உள்ளே கூ கூட்டிகிட்டு போனாங்க அவளை. அதாவது தூங்கிட்டு இருக்கிறவளை தட்டி தட்டி எழுப்பினாங்களா என்னமோ. செ செல்வியே வந்து ஸ்ரீமதி ரூமில் வந்து ஒரு சிசிடிவி கேமரா இன்ஸ்டால் பண்ண மாதிரி செல்வி வீட்டிலேருந்தே பார்த்த மாதிரி கதை சொல்லியிருந்தாங்க.
அந்த ரூமில் வந்து யாரோ வந்து அந்த ஸ்ரீமதியை வந்து எழுப்பி விட்டாங்களாம். ஸ்ரீமதி படுத்துன்னு இருக்கிறது வந்து அவள் வந்து பங்க் பெட்டில் இருக்கா. மேலே இருக்க ரெண்டு ரெண்டு இது வரும், கீழேயும் மேலேயும் மேலேயும் வரும். பங்க் பெட்டில் மேலே படுத்துன்னு இருக்கா. மேலே ஏறி அந்த இது மேலே ஏறி அவளை யார் எழுப்பி விட்ருப்பாங்க? அது செல்வி அவர்கள் தான் சொல்லணும். ஆ, காமெடி பீஸு செல்வி. கீழே அந்த கீழ் இதில் படுத்திருந்தா கூட பரவாயில்ல, அந்த பொண்ணு மேலே படுத்துட்ருக்கா. அவளை தட்டி எழுப்புறாங்களாமா. அவளை கூப்பிட்டா அவளை மட்டும் இருக்கிறா, இருபது பொண்ணுங்க படுத்துட்ருக்காங்க. அவ்வளோ பேரையும் விட்டுட்டு டீச்சர் யாரோ வந்து அந்த பொண்ணை மட்டும் எழுப்பி விட்டு அவளை கூட்டிகிட்டு போய் பத்து பேர் இருக்கிற ரூமில் கொண்டு போய் விட்டாங்களாமா. இந்த கதையை யார் சொன்னது? ஸ்கூல் டீம் சொல்லிச்சா? இல்லை நான் சொன்னேன்னா? சொன்னது செல்வி. பெத்த பொண்ணுன்னு சொல்லிக்குதுல்ல அந்த கேவலமான ஜென்மம் அந்த பொம்பளை. ஆ, பெத்த பொண்ணுன்னு சொல்லிக்கிறாங்களா? பெத்த பொ பெத்த அம்மா மாதிரியா பேசுது அது? ஆ, எந்த அம்மாவாவது பொண்ணு வந்து இழுத்துட்டு போனாங்க ஒரு ரூமில் பத்து பேர் இருந்தாங்க, இருபது பேர் இருக்கிற ரூமில் விட்டாங்கன்னு சொல்லுவாங்களா? எந்த அம்மாவாவது எந்த எந்த நல்ல தாய் சொல்லுவாங்களா? இது கேவலமான தாய் என்பதால் தான் இவ்வளோ கேவலமாக பேசுகிறார். அங்கே போய் கேள்வி கேளு முதல்ல. இங்கே வந்து மணி என்பவரை போய் கேட்டுட்ருக்க. அந்த மனுஷன் எவ்வளோ இன்டெலிஜென்ட், எவ்வளோ பெரிய ஜீனியஸ் அவர். நீ பெரிய புடலங்க, உனக்கு என்ன படிச்சிருக்க, என்ன தெரியும் உனக்கு முதல்ல? ஆ, அறிவு என்றால் எவ்வளோ கிலோன்னு கேட்குற டீம் நீங்களாம். ஒருத்தராவது மூளை யூஸ் பண்ணுறீங்களா? போக்சோ சட்டம் பாயவில்லையாம். என்னத்துக்கு போக்சோ சட்டம் பாயணும்? போஸ்ட்மார்ட்டம் க்ளீனாக இருக்குது. அந்த பொண்ணு விர்ஜின்னு. அந்த பொண்ணு மேலே ஒரு ஒரு ஹராஸ்மெண்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த பொண்ணு மேலே ஒரு நகைக்கீரல் கிடையாது, ஒரு இத்தினூண்டு ஒரு என்னது கைரேகை கூட கிடையாது அந்த பொண்ணு மேலே. ஒன்றுமே கிடையாது. அதுவாக பார்த்தது, லெட்டர் எழுதி அதுவாக விழுந்துடுச்சு. ஹேண்ட் ரைட்டிங் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, போஸ்ட்மார்ட்டம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. அவளோடது வந்து எந்த அவளை அவளை யாருமே சீண்டலைன்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் என்னத்துக்கு அந்த இவங்க பேர்லலாம் போக்சோ சட்டம் பாயும்? சொல்லு சொல்லு. நீ எந்த தப்புமே பண்ணல பண்ணல உன் வீட்டில் ஒரு பொண்ணு யாரோ ஒருத்தவங்க விட்டுட்டு போகிறாங்க, அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு, உன் பேரில் போக்சோ சட்டம் போடலாமா? ஜஸ்ட்டு கேட்குறேன். உன் வீட்டில் உங்கள் உன்னோட சொந்த அக்கா பொண்ணோ இல்லை தம் தங்கச்சி பொண்ணோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, செத்து போச்சு, என்ன பண்ணுவேன்? உன் பேரில் போக்சோ சட்டம் போ பாயலாமா? அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு, நீ தான் அந்த பொண்ணை ரேப் பண்ணி கெடுத்துட்டேன்னு சொல்லிட்டு உன் பேரில் போக்சோ சட்டம் போ போடலாமா? போஸ்ட்மார்ட்டம் அந்த பொண்ணு க்ளீன்னு சொல்லுது, அந்த பொண்ணு லெட்டர் எழுதி வச்சுட்டு போகிறா. என்னத்துக்கு போக்சோ சட்டம் ப எதுக்கு போக்சோ சட்டம்னு? இதெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. குண்டர் சட்டம், போக்சோ சட்டம்லாம் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா யார் வேணாலும் தண்டிக்கப்படலாம். இதெல்லாம் சீரியஸான தண்டனைக்குரிய சட்டங்கள். இஷ்டத்துக்கு எல்லார் மேலேயும் அந்த சட்டம் பாயக்கூடாது.
அப்படி பாயணும்னா முதல்ல செல்வி மீ மீது தான் பாயணும். இந்த மாதிரி கடுமையான சட்டம் என்றால் சட்டமெல்லாம் செல்வி மீது தான் பாயணும். உட்கார்ந்த இடத்துலயே அந்த பொண்ணை இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அந்த பொண்ணை அழ வச்சிருக்கு. அந்த பொம்பளை வீட்டுக்கு வா, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, அடித்து துவைச்சு போடுறேன்னு சொல்லியிருக்கு இந்த பொம்பளை. ம் ஸ்ரீமதியை மிரட்டி வச்சிருக்கு ரெண்டு நாள் முன்னாடி. நீ என்ன பெரிய பொட்டலங்கா மாதிரி நடுவில் பூந்துக்கிட்டு கதை சொல்லிட்டு உட்காந்துருக்க? நீ யார் முதல்ல? செல்விக்கும் உனக்கும் என்ன தொடர்பு சொல்லு? உனக்கும் செல்விக்கும் என்ன தொடர்பு? நீ இன்னாத்துக்கு ஸ்ரீமதி கேஸ் பேசிட்டு உட்காந்துருக்க? அப்புறம் இன்னொரு அறிவுபூர்வமான பதில் சொல்கிறான் அவன். பதில் சொல்கிறாங்களாம் மணி அவர்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு கூட தகுதி கிடையாது இவனுக்கு. சொல்கிறான், அந்த பொண்ணு வந்து இறக்கவில்லை, இறக்காமல் அந்த பொண்ணுக்கு யாரோ கெட்டது பண்ணிட்டாங்க. அப்போ போய் அவ க கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க வந்து சொல்லுவாங்களாம், போக்சோ சட்டத்தில் போட முடியாதுமா, நீ போய் சாவு, போஸ்ட்மார்ட்டம் வந்தப்புறம் தான் நாங்கள் சொல்ல முடியும்ன்ட்டு. இது மாதிரி ஒரு லூஸை நீங்கள் உலகத்தில் எங்கேயா பார்க்க முடியுமா? எவ்வளோ பெரிய புத்திசாலி பாருங்கள். இவ்வளோ பெரிய புத்திசாலி பேசுகிறத அதையும் கமெண்ட்ஸில் எல்லாம் ஆமாஞ்சாமி ஆமாஞ்சி நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு அறிவு அறிவு ஜீவிகள் கமெண்ட் போட்டு வச்சுருக்குங்க. அறிவாளியே இவன் வந்து கேவலமாக பேசுகிறான். சொல்லுவாங்க இங்கிலீஷில் ஒரு பழம் பழமொழி, அதாவது ஒரு அறிவாளி வந்து முட்டாளிடம் அவனோட லெவலுக்கு கீழே இறங்கி வந்து பேசினா அது அவனுக்கு தான் ஆப்பு. இப்போ மணி அவர்கள் அங்கே போய் தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். மணி அவர்களே, உங்களுடைய அறிவுக்கு இந்த மாதிரி கீழ்த்தரமான அறிவே இல்லாத சேனல்லலாம் போய் கமெண்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு தான் அது இழுக்கு. ஏன்னா இந்த மாதிரி மூளையே இல்லாத ஜென்மங்கள்லாம் உங்களை உங்களோட அறிவை வந்து உணர முடியாது. உங்களோட இன்டெலிஜென்ஸ் எந்த லெவலில் இருக்குது, இந்த வடிவேலுவோட இன்டெலிஜென்ஸ் எந்த லெவலில் இருக்குது? மூளை இருந்தால் பேசுங்க, ஓகே? இந்த மாதிரி கேவலமாக திங்க் பண்ணாதீங்க. செல்விக்கும் உங்களுக்கும் வித்தியாசமே இல்லை. ஆனால் செல்வி வந்து ஒரு கிரிமினல். ஓகே, ஒரு கிரிமினலுக்கு நீங்கள் உதவி செஞ்சிட்ருக்கீங்க, அதுக்கு அதுவே ஃபஸ்ட்டு தப்பு. எனக்கு தெரியாது, உங்கள் மேலேயும் சட்டம் பாயலாம். ஏன்னா ஒரு கலவர வழக்கில் குற்றவாளி ஏ ஒன் குற்றவாளி செல்வி, அவரை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அவரை நீங்கள் பாதுகாத்து வருகிறீர்கள். அதுக்கே உங்களை உள்ள தூக்கி வைக்கலாம். ஒரு குற்றவாளிக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்கன்னு சொல்லியே உங்களை கொண்டு போய் உள்ளே வைக்கலாம். கடைசியில் ஒத்துக்கிட்டீங்க பாருங்கள், என்னை கொண்டு போய் உள்ளே வைங்கன்னு, அதுதான் கரெக்ட், உண்மை தான். உங்களை தான் முதல்ல கொண்டு போய் வைக்கணும். என்னத்துக்கு ஒரு குற்றவாளிக்கு போய் அந்த பொண்ணு செத்ததுக்கும் ஸ்ரீமதி செத்ததுக்கும் இந்த செல்வி அவர்கள் தான் காரணம். போய் அவங்க வீடு வரைக்கும் போய் உட்காந்துக்கிட்டு அப்படியே யூடியூப்பில் எடிட்டிங் தான் இதான் பேசு. இந்த வடிவேலு என்னென்ன ஸ்கிரிப்ட் கொடுக்குறானோ அதைத்தான் அந்த செல்வி அவர்கள் பேசுகிறார்கள். என்னென்ன ஸ்கிரிப்ட் இதா இதை பேசு, அதை பேசு, அதை பேசு, இதை பேசு. இதே வடிவேலு அவர் பேர் என்ன, சைலேந்திர பாபுவை பற்றி கேவலமாக பேசினாப்புல இல்லையா? இந்த கடைசி அறிவும் அதே அந்த முட்டாளும் அதே தான் பேசிச்சு. அவன் வந்து இன்னும் கேவலமாக பேசியிருந்தான். அதே போல் கார்த்திக் சாரோட பொண்டாட்டி ரேட்டு பேசினாலும் இந்த வடிவேலு தான் இரநூறுபா முந்நூறுரூபா நூறுரூபான்னு இந்த ஆள் ரேட்டு பேசுகிறான் வடிவேலு. கமெண்ட்டில் போடுறவங்களாம் அவங்களுக்கு ரெண்டு இரநூறுபா தான் முந்நூறுரூபா தான் நூறுரூபா தான் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் போடுதுங்க இந்த பண்ணாடைங்க.
கார்த்திக் சார் பொண்டாட்டியை யாருமே பார்த்ததே கிடையாது. இப்போ கூட அவர் வீடியோவில் வந்து சைடு ஃபேஸு, இந்த ஃபேஸு, பேக் ஃபேஸ் இப்படி தான் காமிச்சிட்ருக்காப்புல. மூஞ்சியே காமிக்க மாட்டேன்றாப்புல. யாருனே தெரியாத மூஞ்சிக்கு இந்த இந்த பொறுக்கி வந்து ரேட்டு பேசுது. ஏன் நீ வந்து உன் செல்விக்கு ரேட்டு பேசு, உன் பொண்டாட்டிக்கு ரேட்டு பேசு, எதுக்கு இன்னொருத்தனோட பொண்டாட்டிக்கு ரேஸ் ரேட்டு பேசிகிட்டு இருக்க நீ? அடுத்தவன் பொண்டாட்டி பேரில் உனக்கு என்ன ரேட்டு வேண்டியிருக்கு? இன்னொருத்தன் பொண்டாட்டிக்கிட்ட என்ன உனக்கு ரேட்டு பேசணும்? நூறுரூபாவா, இரநூறுபாவா, முந்நூறுரூபாவா? அதாவது கார்த்திக் சார் ஏதாவது ஒரு இப்போ செல்வியை எதிர்த்து வீடியோ போட்டிருந்திருக்காரு இவ்வளோ நாள், ஒரு வருஷமாக போட்டிருப்பாப்புல, இப்போ கூட போட்டுட்ருக்காங்க அப்பப்போ. இப்போ யாராவது வந்து இப்போ இந்த செல்வியை எதிர்த்து ஏதாவது பேசிவிட்டால் உடனே அந்த செல்வியோட டீம் வந்து கண்டபடி அவங்களை தாக்கி பேசும். இதே தான் அந்த பாரதி பாஸ்கர் என்ற பட்டிமன்ற பேச்சாளர், அவரே ஒரு ஸ்கூல் டீச்சரோ என்னமோ தான். ஓகே, அவர் வந்து பட்டிமன்றத்தில் பேசுகிறாரு. இந்த மாதிரி ஒரு ஸ்கூலையே என்ன உண்மைன்னே தெரியாமல் ஸ்கூலை தாக்கி விட்டார்கள், கலவரம் செய்து விட்டார்கள், மக்கள் இப்படி இருக்காங்க, அந்த மாதிரி ஏதோ சொல்லி ஏதோ பட்டிமன்ற பேச்சுக்காக அது ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது பட்டிமன்றத்தில், அதுக்காக பேசியிருக்காரு இவர். உடனே வந்து பாரதி பாஸ்கர் வந்து ஸ்கூலிடமிருந்து காசு வாங்கிட்டு பேசுகிறாப்புல. ரொம்ப கேவலமாக பேசினார்னு நினைக்கிறேன். இந்த வடிவேலு வந்து பாரதி பாஸ்கரை கேவலமாக தாக்கினார் என்று ஞாபகம் எனக்கு. என்ன சொ என்ன சொன்னார் பாரதி பாஸ்கரை வடிவேலு என்ன சொன்னாப்லன்றதை கமெண்ட்ல போடுங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் ரொம்ப கேவலமாக பேசின மாதிரி இருந்தது. எல்லாரையும் விபச்சாரி, எல்லாரும் வந்து காசு வாங்கிட்டாங்க. ஸ்கூல் டீமுக்கு பேசிட்டா உடனே நாங்கள்லாம் காசு வாங்கிட்டு பேசுகிறோம். நீயும் செல்வியும் வந்து யூடியூப்பில் உட்காந்து யூ செல்விக்கு மட்டும் ரெண்டு சேனல் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கியே, அதில் கமிஷன் உனக்கு, ட்ரஸ்ட்டில் அந்த அந்த பொம்பளை வச்சுருக்கிற ட்ரஸ்ட்லேயும் உனக்கு கமிஷன் இருக்குது. இதெல்லாம் யார் உனக்கு காசுக்கு தானே செஞ்சிட்ருக்க? உன்னோட சேனல்லையும் வருமானம் வருகிறது, அதுக்கும் காசுக்கு தானே. இந்த அறிவாளி சொல்கிறாரு, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் சாவறதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாளாம், இந்த மாதிரி என்னை கொலை பண்ண கொலை பண்ண வரப்போகிறாங்க, இந்த போக்சோ சட்டத்தில் சேருங்கன்னு ஸ்ரீமதி சொல்லிட்டு செத்துருந்தா தான் ஏற்றுப்பாங்களாம். இந்த மாதிரி ஒரு லூஸை எங்கேயாவது பார்க்க முடியுமா? ம். அப்புறம் நரபலி எப்படி கொலை ஆகுனுச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அது ஒரு எக்ஸ்பிளனேஷன் வேறு. ரோட்டில் போகிறவங்கலாம் நரபலின்னு சொன்னாங்களாம். ரோட்டில் போகிறவங்களாம் நரபலி சொல்லவில்லை மிஸ்டர் வடிவேலு, அதை சொன்னதே செல்வி அவர்கள் தான். செல்வி தான் இந்த நரபலி ஸ்டோரி கதையே ஆரம்பிச்சுது. ஓகே, அதுக்கப்புறம் அது ரேப் அண்ட் மர்டர்னு ஆயிடுச்சு. நீங்கள் அந்த திருட்டு திராவிட மணியை நீங்கள் வந்து பேட்டி எடுத்தீர்கள் அல்லவா, உங்கள் ஃப்ரெண்டு தானே, க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே, அவரிடம்தான் கேட்க வேண்டும். எப்படி வந்து இந்த நரபலி வந்து ரேப் அண்ட் மர்டர் ஆச்சு அப்படின்னு நீங்கள் அந்த திராவிட மணிக்கிட்ட கேட்டு சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே திருட்டு மணியை திருப்பி மறுபடியும் பேட்டி கேளுங்க. பேட்டி எடுத்து அந்த காண்டம்ஸ் எப்படி ரத்தக்கரை க படிந்த காண்டம்ஸ் எங்கே, நீங்கள் அந்த ஸ்கூலில் இருந்து எடுத்தீங்களே அந்த ரத்தக்கரை படிந்த காண்டம்ஸ் எங்கே, தயவு செஞ்சு எனக்கு கொடுங்க, ஏன்னா ஸ்கூல் டீம் கேட்டுட்ருக்காங்க, போலீஸும் கேட்டுட்ருக்காங்க. அப்போ தான் வந்து ஸ்ரீமதி கேஸில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸ்ரீமதியை மர்டர் பண்ணாங்களா ரேப் பண்ணாங்களான்னு கண்டுபிடிக்கணும்னா அந்த ரத்தக்கரை படிந்த காண்டம்ஸ் வச்சு தான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தயவு செஞ்சு அந்த திராவிட மணிக்கிட்ட அந்த காண்டம்ஸை கேளுங்க ப்ளீஸ். ஏன்னா இந்த கேஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆதாரமே அதுதான். அதை வைத்துக்கொண்டு குற்றவாளிகளை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எவன் ரேப் பண்ணாலும் சரி அவனுக்கு உண்டு இல்லை மரண தண்டனையே வாங்கி தரலாம். ஓகேவா? ஸோ அதனால் இந்த திருட்டு மணியை கூப்பிட்டு கேளுங்க, வேர் is that ரத்தக்கரை படிந்த condoms, please give it to us அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. ஓகே, எல்லாம் ஒரு குரூப்பாக தான் இருக்குதுங்க. இந்த செல்வி, இந்த திருட்டுமணி எல்லாம் வந்து ஒரு திருட்டு குரூப்பு. இவங்க வந்து ஸ்கூலுக்குள்ளே இவங்க உள்ளே பூந்துக்கிட்டு இல்லாததெல்லாம் போட்டுக்கிட்டு, அது ஸ்கூல் இயங்கியே அஞ்சு நாள் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு பதிமூணாந்தேதி இறந்துருக்கா. அதுக்கப்புறம் ஸ்கூல் ரவு ஸ்கூல் ஃபுல்லாக போலீஸ் ரவுண்டப் ஆகிடுச்சு. டெய்லி போலீஸ் தான் இருக்குது அங்கே. ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக போலீஸை ஃபுல்லாக இன் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. என்ன நடந்துச்சு அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சுன்னு பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக போலீஸ் தான் இருக்குது. அந்த போலீஸ்க்கு கூட கண்ணில் மாட்டல அந்த ரத்தக்கரை கணிந்த படிந்த காண்டம்ஸ். அண்ட் வந்து அது ஃப்ரெஷ்ஷாக வேறு இருக்குது. ஒரு கோழிக்கறியோட ரத்தமாக, கோழியோட ரத்தமாக, இல்லை எந்த எதோட ரத்தமோ அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். எவ்வளோ பெரிய கிரிமினல் ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கான். இன்னும் அந்த திராவிட மணியை ரிலீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் அவனை உள்ளே தூக்கி வைக்கல அந்த திராவிட மணியை. ஸ்கூல் வந்து இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த எஸ்ஐடி டீம் வந்து இப்போ சார்ஜ் ஷீட் போடுவாங்க. போட்டதுக்கப்புறமா அந்த சிபிஐ என்கொயரிக்கு கேட்பாங்க. இது கன்ஃபார்மாக நடக்கும். ஏன்னா இந்த கலவரத்தில் முக்கிய குற்றவாளி வந்து திராவிட மணியும் தான். செல்வி திராவிடமணி தான் மெயின் குற்றவாளிகள். ஸோ அதனால் திராவிடமணிக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஸ்கூல் டீம் வந்து ஃபர்தர் ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க. இப்போது எஸ்ஐடி சார்ஜ் ஷீட் போடணும், அதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. இதையும் தாண்டி வந்து ஸ்கூல் அப்பீலுக்கு போகும். ஓகே, ஏன்னா ஸ்கூலுக்கு வந்து இன்னும் இப்போ வரைக்கும் ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் வரைக்கும் நியா நியாயம் கிடைக்கல. அந்த சிசிடிவி ஃபூட்டேஜை கேட்குற மூதேவி உன்னை இப்படி தான் கூப்பிடணும். ஏன்னா அவரை வந்து மணி சாரை வந்து என்ன சொல்கிற, அடி செருப்பால் அறிவு கெட்ட மூதேவின்னு இந்த வார்த்தைகளால் திட்டின பற்றிய, அதுக்காகவே உன்னை திட்டணும் திருப்பி. என்ன சொன்ன நீ? சிசிடிவி ஃபூட்டேஜு இது பண்ணலையாம். சிசிடிவி ஃபூட்டேஜஸ் எல்லாம் இப்போ ஒர்க் ஆகாதெல்லாம் வந்து என்கிரிப்டடாக இருக்கும். ஓகே, அல்லது ஏதாவது ஃபார்மேட் வந்து ரீட் ஆகாமல் இருந்திருக்கலாம். ஓகே, அதை வச்சுக்கிட்டு சிசிடிவி ஃபூட்டேஜஸ்லாம் அப்படியே ஃபோர்ஜரி பண்ணிட்டாங்கன்னு வளரிட்டு இருக்கியா? சிபிசிஐடிக்கும் செல்விக்கும் தானே இப்போ பிரச்சனை. ம், ஸ்கூல் டீம் எதுக்கு இவன் பம்பு கிட்டுட்டு உட்காந்துருக்க? ஸ்கூலாக கொடுத்துச்சு இந்த சிசிடிவி ஃபூட்டேஜஸை கொடுத்த சி இப்போ இன்னைக்கு இப்போ கொடுத்த சிசிடிவி ஃபூட்டேஜஸ் இந்த சார்ஜ் ஷீட் எல்லாமே யார் கொடுத்தது? சிபிசிஐடி கொடுத்துருக்காங்க. அவங்கள கேட்குறத விட்டுவிட்டு ஸ்கூலை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்க. வர கோவத்துக்கு என்ன பேசுறதுன்னே தெரில. நீ வந்து இந்த செல்விக்கு பண்ண கூஜா தூக்கிக்கிட்டு ஆட்டம் போட்டுட்ருக்க பாரு, அதுக்கே உன்னை உள்ளே தூக்கி வைக்கணும்.
ஒருத்தங்க தற்கொலை பண்ணிக்கணுன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வாட்டி மினிமம் டூ டைம்ஸாவது தற்கொலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸ்ரீமதி வந்து மோர் தேன் டூ ஒரு டூ டைம்ஸ் ஒரு த்ரீ டைம்ஸ் அவள் வந்து தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கிறாள். அவள் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடியே அவள் இது பண்ணியிருக்கா அவள். அதே மாதிரி அவள் வீட்டில் இருக்கும்போது செல்வியிடம் மிரட்டியிருக்கா, தற்கொலை செஞ்சுக்குவேன்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணியிருக்கா. அவள் தற்கொலைக்கு முயற்சி முயற்சித்திருக்கா. அதுக்கு பயந்து தான் இந்த பொம்பளை அந்த ச சத்யசாய் ஸ்கூலில் சேர்க்குற பொ பொண்ணை கொண்டு போயிட்டு சேர்த்த பொண்ணை கொண்டு போயிட்டு சத்ய சக்தி ஸ்கூலுக்கே மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து போ விட்டுச்சு இந்த பொம்பளை. ஒரு ஃபீஸ் ஒரு ரூபா கூட ஃபீஸு கட்டல. அப்படியே நேராக போய், ஏன்னா அந்த பொம்பளை என்ன நினச்சிச்சு, ஸ்ரீமதி அடுத்த நாளே செத்துருவா இல்லை ரெண்டு நாளில் செத்துருவான்னு சொல்லிட்டு தான் போய் விட்டுருக்கு இந்த பொம்பளை செல்வி. வீட்டில் செத்தா நமக்கு தான் பிரச்சனை, நம்மளை கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த பொம்பளை வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுருக்கு அந்த பொண்ணை. இவ்வளோ நாள் செல்வியோட பழகியிருக்கேன், நாங்கள்லாம் தூரக்கு இருந்து செல்வியோட கேரக்டர் என்னன்னு தெரியும். இவ்வளோ நாள் அந்த பொம்பளை வீட்லேயே உட்காந்துக்கிட்டு அந்த பொம்பளையை பற்றி இன்னும் தெரியாமல் உட்காந்துட்டு கேவலமாக பேசிகிட்டு இருக்க ஸ்கூலை பற்றி. உனக்கு என்னத்துக்கு இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜு? ஆ நீ என்ன பெரிய நீதிபதியா? நீதிபதிக்கு வேணுமா உனக்கு வேணுமா? இந்த செல்வி எல்லாத்தையும் தான் கேட்கும். ஸ்கூலையே கூட ஸ்கூலையே ஸ்ரீமதி பேரில் எழுதி போடுன்னு கேட்டுச்சு இந்த கேடு கட்ட பொம்பளை. ஆ ஸ்ரீமதி ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று ஃபார்ம் பண்ணி இருக்க ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் துட்டு கொடு துட்டை கொடுன்னு சொல்லிட்டு கியூஆர் கோடை வச்சு கேட்டுட்டு உட்காந்துருக்கு. அவங்க கஷ்டப்பட்டு அந்த பார்வதி என்பவர் ஸ்ரீ ரவிக்குமார் அவர்களோட அம்மா ஏழு பேரோ ஆறு பேரோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோ பேர் தான் இருந்தாங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு. அவ்வளோ பேரை வச்சு ஆரம்பித்த ஒரு ஆறு ஏழு பேர் வச்சு ஆரம்பித்த ஒரு ஸ்கூல் ஸ்கூலு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா எவ்வளோ உழைச்சி உழைப்பு உழைச்சிருப்பாங்க அவங்கெல்லாம். ஆ அப்படியே எழுதி கொடுத்துடணுமா செல்வி பேருக்கு? ஸ்ரீமி ஸ்ரீமதி பேரில் எழுதி கொடுன்ற மாதிரி ஸ்கூலையே வந்து எழுதி கொடுன்னு சொல்லுது இந்த பொம்பளை செல்வி அவர்கள். இப்போ இந்த ஸ்கூலில் வந்து அந்த பொண்ணை எங்கே புதைச்சி வச்சிருக்கு? அது இந்த பொண்ணு இறந்ததுக்கப்புறம் ஒன்றரை மாசத்துல ஸ்ரீ செல்வி அவர்கள் என்ன பண்ணார், ரெண்டு ஏக்கர் லேண்டு வாங்கியிருக்காரு. அதே மாதிரி ஏற்கனவே ஒரு ஏக்கர் லேண்டு, மூணு ஏக்கர் லேண்டு இந்த ஸ்ரீமதி மணிமண்டபம் கட்டுற டைமில் செல்வி அவர்கள் ஏன் தன்னோட ஏக்கர் லேண்டு மூணு ஏக்கர் லேண்டு வச்சுருக்காங்கல்ல அந்த பொம்பளை, அங்கே போய் கட்ட வேண்டியதானே அந்த பொண்ணுக்கு ஸ்ரீமதிக்கு மணிமண்டபம் அந்த மூணு ஏக்கர் நிலத்துல கட்ட வேண்டியதானே? என்னத்துக்கு சுடுகாட்டை ஆட்டையை போட்டு கொண்டு இருக்கிறார்? சுடுகாட்டில் அந்த ஃபுல் சுடுகாட்லேயும் உட்காந்து செடி வளர்த்துட்டு உட்காந்துருக்கு இந்த பொம்பளை. சுடுகாட்டில் எவனாவது செடி வளர்ப்பானா, மரம் வளர்ப்பானா? இது உட்காந்து செடி கொடி எல்லாத்தையும் வளர்த்துட்டு உட்காந்துருக்கு. அப்படியே மணிமண்டபத்தையும் எடுத்து அப்படியே அந்த அந்த மயானத்தையே இப்போ இன்னும் இன்னும் ஒரு ஒரு வருஷம் விட்டா இந்த பொம்பளை அந்த சுடுகாடு செல்வியின் சுடுகாடு செல்வி சுடுகாடுன்னு பேர் வச்சுருவது. சுடுகாட்டையே ஆட்டையை போட்டுன்னு உட்காந்துருக்கு இந்த பொம்பளை. ஸ்கூலை கேட்குது, ஸ்கூலை ஸ்ரீமதி பேரில் எழுதி கொடு அதை எழுதி கொடுன்னு கேட்குது இந்த பொம்பளை. மூணு கோடி வேணும் நாலு கோடி வேணும்னு எவ்வளோ ப்ரூஃப் காமிச்சாச்சுனாங்களா? ஆ நீ ஒரு ப்ரூஃப் காமி அந்த கொலைன்னு, ஒரே ஒரு ப்ரூஃப், கொலை தற்கொ கொலை ரேப்புன்னு ஒரே ஒரு ப்ரூஃப் காமி. மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருக்கியே அறிவு கெட்ட லூசு. ஆ உனக்கெல்லாம் பதில் வேற சொல்லணும். உன்னையும் மதித்து இந்த மணி என்பவர் அவ்வளோ பெரிய அறிவாளி அந்த மனுஷன்.
அவ்வளோ பெரிய கமெண்ட் போட்டிருக்கான்னா உன்னை மதித்து கமெண்ட் போட்டிருக்கா, நீ போய் அவரை போய் அறிவு கெட்ட மூதேவின்ற அடி செருப்பாலன்ற உனக்கெல்லாம் என்னத்துக்கு மரியாதை வேண்டியிருக்கு? உன்னை எவனாவது மதிப்பானா இதுக்கு மேலே? அந்த பொண்ணு பைத்தியம் அப்படின்றது பைத்தியம் கிடையாது, தற்கொலைக்கு முயற்சி செஞ்சுருக்கா, டிப்ரெஷனில் இருந்திருக்கா, அவள் மனநோயில் இருக்கா. அந்த பொண்ணு தற்கொலை முடிவில், ஏன்னா எல்லாம் யார் எந்த அந்த ஒரு பிசாசு செல்வி எனும் பிசாசு கூட இருந்தால் யாராக இருந்தாலும் தற்கொலை செய்திருப்பாள், யாராக இருந்தாலும் மனவியாதி வந்துடும். உங்களுக்கெல்லாம் இருக்குது பாருங்க, இந்த செல்வி கூட சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கெல்லாம் மனவியாதி வந்துடுச்சு பாரு. அந்த பொம்பளை என்னென்ன கதை சொல்லிச்சு அப்படியே கற்பனையை ஓட்ட ஓட விட்டு நீங்களும் மண்டையில் மூளையே இல்லாமல் யோசிச்சுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? காரணம் என்ன? செல்வி தானே. செல்வி எல்லாரையும் மாற்றி விட்ருக்குல. ஊரில் இருக்கிற இல்லாத கதையெல்லாம் சொல்லி உங்களெல்லாமே மாற்றும் போது அந்த ஸ்ரீமதின்ற பெண்ணு எவ்வளோ டிப்ரெஷனில் கொண்டு வந்துகிட்டு இருக்கும். பேசி பேசி அந்த பொண்ணை சாவடிச்சிச்சு. அந்த பொண்ணு ஆல்மோஸ்ட் சாவறதுக்கு முன்னாடியே செத்து போயிடுச்சு. அந்த பொண்ணு ஸ்ரீமதி பெஞ்சு மேலே உட்காந்து அழறா சாகணும்னு. எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தானே அந்த சிசிடிவி கேமரா போட்டாங்க. ரெண்டு மூணு கேமரா இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியில் வந்துச்சு. ஆ அதில் வந்து அந்த பொண்ணு வந்து கிளாஸ் ரூம்லேயே தூங்குறா, அந்த பெஞ்சு மேலே படுத்துட்டு மாடி ஏறுறது. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் எல்லாருக்கும் காமிச்சாங்க. உலகத்து உலகமே பார்த்துச்சு சி ஸ்ரீ ஸ்ரீமதியோட ஃபுட்டேஜஸை. உனக்கு இதுக்கு மேலே என்ன மண்ணாங்கட்டி ப்ரூஃப் வேணும் உனக்கு? அந்த பொண்ணு டிப்ரெஷனில் இருந்தா, சாகிறதுக்கு முன்னாடி பைத்தியம் மாதிரி தான் இருந்தா அவ. பைத்தியம்னா டிப்ரெஷன், அது மனநோய் தானே. டிப்ரெஷன்ன்றது என்னது? மனநோய் தானே. மனச்சோர்வு, மனச்சோர்வு டிப்ரெஷன் இருந்தால் யாராக இருந்தாலும் தற்கொலை பண்ணிக்கணும்னு தான் நினைப்பாங்க. தற்கொலை செய்யும் எண்ணம் உள்ளவர்கள் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வாட்டியாவது ட்ரை பண்ணியிருப்பாங்க தற்கொலை செய்வதற்கு. நீ கேட்குற கேள்வியெல்லாம் அந்த செல்வியை திருப்பி கேளுடா, கேளு. இவ்வளோ நாக்கு பிடிங்கிற மாதிரி கேவலமாக கேட்குறேன்ற பேரில் அறிவாளிகள் எல்லாம் இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கல்ல, ஒரு நல்ல ஸ்கூலை கேவலமாக பேசிகிட்டு இருக்கல்ல. பாரதி பாஸ்கர் என்பவரை விபச்சாரி என்று சொன்னாய் அல்லவா? கார்த்திக் சாரோட பொண்டாட்டிக்கு ரேட்டு பேசினல்ல, அப்படியே திருப்பி செல்விக்கிட்ட கேளு. ஸ்ரீமதிக்கு நீ என்ன கொடுமை பண்ணன்னு கேளு. ஸ்ரீமதி என்ன பேசுன, ரெண்டு நாள் முன்னாடி என்ன பேசுனன்னு கேளு. ஸ்ரீமதிக்கும் உனக்கும் என்ன சண்டைன்னு கேளு. செல்விக்கிட்ட கேளு. உனக்கு திராணி இருந்தால், உனக்கு தைரியம் இருந்தால் கேளு. நீ யார் முதல்ல? ஆ செல்விக்கும் உனக்கும் என்ன கனெக்ஷன் இது? ஊரில் இருக்கிற எல்லா பொருளையும் கலப்புறது நீங்கள். அப்படி இவர் இந்த மணி என்பவர் என்ன கமெண்ட் போட்டிருந்தாரு, நீ என்ன கதை சொல்லிட்டு இருக்க? அவர் ஒரு கமெண்ட் போடுறாரு, நீ அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன்னு வேற கதை சொல்லிட்டு இருக்க. ஒரு புத்தகத்துலேருந்து ஒரு கதையை படிக்கிறோம் இல்லை ஒரு நியூஸ் படிக்கிறோன்னா அதை அப்படியே உள்வாங்கணும். நம்ம ஒரு கற்பனையை கொண்டு வந்து அதை வந்து இதுதான் மீனிங்னு சொல்லக்கூடாது. இது என்ன அவர் எழுதினது வந்து என்ன செய்யுள் திருக்குறள் எழுதி கொடுத்துருக்காரா? கஷ்டமான செய்யுள் ஏதாவது அகநானூறு புறநானூறு ஏதோ ஒன்று செய்யுளில் ரொம்ப கஷ்டமான வரிகள் ஏதாவது போட்டு அதுக்கு நீ மீனிங் கண்டுபிடின்னு எழுதினாரா? நார்மல் தமிழ் தானே, நம்ம எல்லாம் பேசுகிற தமிழில் தானே அவர் எழுதியிருக்காரு. அதை அப்படியே உன்னால் உள்வாங்கிக்காமல் அதுக்கு நீ ஒரு கதை சொல்கிற எக்ஸ்ப்ளனேஷன் சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டு நீ கதை சொல்லிவிட்டு அவர் கதை சொன்ன மாதிரி கதை சொல்லிகிட்டு இருக்க நீ.
முட்டாள்களுக்கும் அறிவாளிகளுக்கும் அதான் வித்தியாசம். முட்டாள்கள் வந்து ஒரு ஒரு பத்தியை படிக்கிறாங்களா, ஒரு பேராகிராஃபை படிக்கிறாங்கன்னா அதை அப்படியே உ- உள்வாங்க மாட்டாங்க. கதை அது அவங்களுக்குள்ள ஒரு கற்பனை இருக்கும், என்ன இருக்குதோ அதை புகுத்தி விட்டு தான் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அது அண்டர்ஸ்டாண்டிங்கே கிடையாது. முட்டாளுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாது. ஆனால் அறிவாளிகள் வந்து ஒரு விஷயத்த எவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக அந்த கமெண்ட்டோ இல்லை மெசேஜோ இல்லை அந்த போஸ்ட்டோ எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே டைரெக்டாக உள்வாங்கிப்பாங்க. ஒரு முட்டாளுக்கும் அறிவாளிக்கும் வித்தியாசம் இதுதான், புரிந்து கொள்ளுற தன்மை. ஒரு கமெண்ட்டை கூட ஒரு கமெண்ட்டாக படிக்காமல் அவர் என்ன எழுதியிருந்தாரோ அதை படிக்காமல் நீ ஒரு கதை சொல்லிட்டு உட்காந்துருக்க. அதுலேருந்தே தெரியுது உன்னோட முட்டாள்தனம். நீ ஒரு அறிவாளிக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீ உன்னுடைய முட்டாள்தனத்தை காண்பித்து கொண்டிருக்கிறாய். ஸ்ரீமதி கேஸை பேசுகிறேன்னு சொல்லிட்டு நீ வந்து ஸ்கூல் வந்து உன் மேலே ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி வச்சுக்காத. நீ செல்விக்கு ஓவராக சப்போர்ட் பண்ணி கூஜா தூக்கிட்டு இருக்க, ஏ ஒன் குற்றவாளிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, நீ காலி. நீ நீ கலவர கேஸில் உன் பேர்லேயும் எனக்கு சந்தேகம் இருக்குது. ஸ்கூல் டீம் இவன் பேர்லேயும் ஒரு கேஸ் போட்டுருங்க. ஏன்னா அவனே வந்து ஓப்பனாக ஒத்துக்கிறான், நானும் உள்ளே போகிறேன், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ஜெயிலுக்கு போகிறேன்னு ரெடியாக இருக்கான் அந்த ஆள். அவனையும் ஒரு ஏ ஃபைவ் குற்றவாளியாக சேர்த்து விட்ருங்க எல்லாரும். அறிவாளியை ஒரு ஜீனியஸை இன்சல்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கேவலமாக உன்னை திட்டணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன்.